வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் பேர் மணிகண்டன். நாங்கள் வந்து ஈஸ்வர் ஜுவல்லர்ஸ் சேலம் அப்படிங்கிற நிறுவனத்திலேருந்து வந்திருக்கோம். நாங்கள் வந்து ஒரு இருபத்தஞ்சி பேர் வந்திருக்கோம், இருபத்தி நாலு பேர். இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த எங்களுடைய முதலாளி ஐயா திரு அசோக்குமார் அவர்களுக்கும், எங்களுக்கு சிறந்த முறையில் பயிற்சி அளித்த அனைத்து ஆசான்களுக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது எங்கள் எங்கள் ஓனர் வந்து இங்கே நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்க. இது என்ன யோகா பயிற்சி, நம்ம போய் அங்கே என்ன பண்ணுறோம், நாம் வந்து ஒரு பிஸ்னஸில் இருக்கோம், ஒரு தொழிலில் இருக்கோம், நமக்கு தேவையான ஒரு தொழில் ரீதியான ஒரு பயிற்சி கொடுத்தோம்னா நமக்கு நல்லா உபயோகமாக இருக்குமே, இப்படி ஒரு பயிற்சி தராங்களேன்ட்டு நாங்கள் வந்து ஒரு முழு மனதோடு இங்கே நாங்கள் வரல வரும்போது. ஆனால் என்னன்னு தெரியல, ஒரு இறை அருள் வந்து எங்களுக்கு ஒவ்வொரு இதனுடைய முயற்சியிலேருந்து ஒவ்வொரு இடத்துலையுமே எங்களுக்கு துணை நின்று எங்கள் மகரிஷி ஐயா எங்களை வந்து கூட்டிகிட்டு வந்திருக்காரு. நாங்கள் வந்து பொது போக்குவரத்தில் தான் வந்தோம். நைட்டு பொண்ணுங்க பத்து பேர், பசங்க ஒரு பதினஞ்சு பேர். அங்கேருந்து ஒவ்வொரு இடத்துலையுமே எங்களுக்கு எந்த ஒரு தடங்களுமே இல்லாமல் நாலு பஸ்ஸு மாறி வரோம். இது வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையுமே வரல. நாங்கள் இந்த முன்னாடி கேட்டுக்கிட்ட வந்து நிற்கிறோம். ஐயாவோட ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி அப்படியே பூ மாதிரி அப்படியே மழைத்துளி பெய்யுது. எனக்கு அப்படியே உள்ளே வரும்போதே அப்படியே உடம்புலாம் புல்லரிச்சிருச்சு. நம்ம இப்படி ஒரு இடத்த நம்ம வந்து தவற விட்டுருப்போம் அப்படின்னு நினச்சி ஐயாவோடைய ஆசீர்வாதம் அங்கேயே கிடைச்ச மாதிரி ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு உள்ளே வந்து முதல் நாள் வகுப்பு வகுப்பில் வந்து உடல் உயிர் ஆன்மா அப்படின்னு சொல்லும்போது உடல் ஓகே, உயிர் ஆன்மா இது என்ன உயிர் ஆன்மா ஒன்று தானே அப்படின்னு தான் இவ்வளோ நாளாக நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் அதுக்கு ரெண்டு வேறு வேறு. உடலுக்கு வந்து உடற்பயிற்சி, ஆன்மா உயிருக்கு வந்து காயகல்பம், ஆன்மாவுக்கு வந்து தவமும் தற்சோதனையும் முக்கியம். நம்ம வந்து திருமூலர் ஏற்கனவே சொல்லியிருக்காரு, உடம்பார் அழியார் அழியின் உயிரார் அழிவர், உடலை வளர்க்கும் உபாயம் அறிந்து உடல் வளர்த்தேனே உயிர் வளர்த்தேனே அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த மந்திரத்துக்கு முழுக்க முழுக்க நம்மளுடைய வேதாத்ரி மகரிஷி ஐயார்கள் அப்படியே உள்வாங்கி ஒரு சாதாரண மக்களுக்கு என்ன மாதிரி ஒரு சின்ன ஒரு மைண்ட் செட்டில் இருக்கிற மனிதனை கூட புரிகிற வகையில் இங்கே வந்து எடுத்து கொடுத்துருக்காங்க. இந்த அனுபவம் வந்து எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். என்னுடைய இவ்வளோ நாள் வந்து நான் எனக்கு இப்போ வயசு கிட்டத்தட்ட நாற்பது ஆக போகுது, முப்பத்தொம்போது வயசு ஆகுது. இவ்வளோ நாளாக வந்து நம்ம உடல் சார்ந்து எந்த ஒரு பயிற்சியுமே நான் எடுத்துக்கிட்டதில்லை. அதே மாதிரி என்னுடைய மனமும் இவ்வளோ தெளிவாக இருந்த மாதிரி எனக்கு தோணவே இல்லை. இங்கே வந்து முறையான பயிற்சி, தவம்னா என்னன்னே தெரியாது. அந்த தவத்தில் அதுக்கான ஈடுபாடு பண்ணி என்னோட என்ன நாம் என்னவாக இருக்கோம், நம்ம வந்து நான் பொது இடத்துல வேலை செய்கிற இடத்துல நிறைய பேர்த்திட்ட கோவப்படுறோம். வீட்டில் நேரத்தில் புறப்பட முடியல. எனக்கு என்ன இன்றைக்கி வந்து அன்றைக்கி வகுப்பெடுத்த அம்மா வந்து என்னுடைய வீட்டில் என்ன நடக்குமோ அப்படியே சொல்கிறாங்க. ஒவ்வொரு வீட்டில் நேரம் ஆயிடுச்சுன்னா குழந்தைங்கள திட்டுவோம், மனைவி திட்டுவோம், சாப்பாடு இல்லைன்னா திட்டுவோம். என்னையோட வாழ்க்கையை இவங்க எப்போ வந்து பார்த்தாங்க, எதுக்கு என்னை பற்றி பேசிகிட்டு இருக்காங்கன்னு எனக்கு ஒரு ஃபீலிங் ஆயிடுச்சு. அதனால் என்னோடய வாழ்க்கையை அப்படியே எடுத்து சொல்லி அதில் இருந்து நாம் எப்படி வந்து தப்பிப்பது, நம்ம குடும்பத்தை எப்படி நம்ம காப்பாற்றுவது, நம்மளுடைய பொது இடத்துல நம்ம எப்படி நடந்துக்கிறது, நம்மளுடைய அலுவலகங்கள் எப்படி நடந்துக்கிறது, எப்படி சினம் தவிர்ப்பது, எப்படி கவலையை ஒழிக்கிறது, அதுக்கு எப்படி நம்ம வந்து ஒரு டைம் ஷீட் போடுறது, இதெல்லாமே ஒரு ப்ராக்டிக்கலாக சொல்லி கொடுக்கும்போது நம்மளுடைய நம்மளை வந்து இன்னும் சிறப்பாக வடிவமைச்சு நாம் இந்த சமூகத்துக்கு இன்னும் சிறந்த நல்லது செய்ய முடியும் அப்படின்னு நான் வந்து பெருமையாக நினைக்கிறேன். இங்கே வந்து முழுக்க முழுக்க இறையருள் என்னால் உணர முடிஞ்சுது. எல்லாரும் இந்த இறையருள் உங்களுக்கும் கிடைச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச நபர்களை இங்கே அனுப்பி இந்த வேதாத்திரி மகரிஷியோட அருள் கிடைக்க வழிவகை செய்யணும். அதே மாதிரி நானும் எனக்கு தெரிஞ்ச நண்பர்கள், உறவுகள், நட்பு வட்டாரங்கள் எல்லாத்தையுமே இங்கே என்னால் முடிஞ்ச அளவுக்கு அனுப்புவேன். இந்த சமூகத்தில் நான் ஒரு பொறுப்பானவனா, ஒரு நல்ல மனிதனாக நான் வாழக்கூடிய தகுதி எனக்கு இப்போ அந்த வாய்ப்பை உருவாக்கி கொடுத்த இந்த மன்றத்துக்கும் இங்கே உள்ள ஆசான்களுக்கும் என்னோடு சேர்ந்து பயிற்சி எடுத்த அனைவருக்கும் எனது வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.